மார்கழி கனவு 30 நாள் 30 பாடல். இன்னைக்கு 21வது பாடல். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியும் மா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய். கடவுளுக்கு எப்பவுமே பயந்து பயந்து கும்பிட்டா எந்த பயனும் இல்லை. ஆனா நீதான் என்னோட தெய்வம் அப்படின்னு அன்போட அவனோட பாதமே சரணம் அப்படின்னு கும்பிட்டா உடனே ஓடோடி வருவான் அந்த கண்ணன். அததான் இந்த பாட்டு சொல்லுது. அந்த ஆயர்பாடியில பாத்திரமெல்லாம் நிறையற அளவுக்கு பாலை தர பசுவுக்கு சொந்தக்காரன் நந்தகோபன், அவனோட ஆசை மகன். நாலு வகை வேதத்துக்கே ஒன்னு அறிய முடியாத அளவுக்கு நீ ரொம்ப ரொம்ப பெரியவன். உலகத்துக்கே ஒளியா இருக்கிற சுடர் நீ. உன்னை எதிர்த்த அரசர்கள் எல்லாம் உன்னோட கால்ல வந்து கிடக்குறாங்க. அது போலவே நாங்களும் உன்னை வணங்குறோம். கொஞ்சம் சீக்கிரமா எழுந்து வா கண்ணா அப்படிங்கிறா ஆண்டாள். கோதையோட பேச்சுக்கு மறு பேச்சு சொல்வானா அந்த கண்ணன்? இனி நாளைக்கு இன்னொரு பாட்டோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.